ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீலாது நபி வந்தாலே சிறப்பு தாங்க. எல்லா ஊர்லேயும் மீலாது நபி அன்னைக்கு ராத்திரி மீலாது நபி மோல்த்து ஓதுவாங்க. எல்லாரும் ஒவ்வொரு ஒரு வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் எயிட்டி கிட்ஸாக இருக்கும்போதும் இதே மாதிரி தான் இந்த சின்ன பசங்க உட்காந்துருக்காங்க, இதே மாதிரி தான் எங்கள் செட்டு எல்லாமே உட்காந்துருப்பாங்க. எப்போ நம்மளுக்கு நேச்சர் தருவாங்க, வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்போம். அந்த நாட்கள்லாம் மீண்டும் இப்போ திருப்பி வராது. எங்கள் மாமா ஜெயின்லா மாமா அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க வந்து பெரிய பானையில் சுண்டல் போடுவாங்க நேச்சைக்கு. இல்லை அப்படின்னாச்சுன்னா பூந்தி ரெடி பண்ணுவாங்க. அதெல்லாம் நின்று நாங்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்போம். அவங்க கூட நிறைய மக்கள் ஹெல்ப்புக்கு நிற்பாங்க. அதே மாதிரி மோல்த்து ஓதுறத ஒவ்வொரு ஒரு வீட்டு திண்ணையில உட்காந்து பெண்களும் ஆண்களும் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் நேரில் கொண்டு போய் டீ கொண்டு போய் குடிப்போம். எல்லாம் மோல்த்து ஓதி முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு வந்திருக்க நேச்சர், அதாவது சுண்டல் பூந்தி வந்திருக்க நேச்சர் எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு அவங்க வீட்டில் தூங்கியிருந்தா கூட அவங்க வீட்டு கதவை தட்டி அன்னைக்கு கொண்டு கொடுத்துருவாங்க. அந்த மோல்த்து முடிகிறதுக்கு எப்படியும் ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் நாங்கள் பசங்க எல்லாரும் என்ன தெரியுமா செய்வோம், எல்லா தெருலையும் விடிய விடிய கொடி கட்டுவோம். செம சூப்பராக இருக்கும். ஏன்னா எல் ஏர்வாடியில் எல்லா தெருலையும் கொடி கட்டுவாங்க. எந்த தெரு கொடி நல்லா இருக்குது, நம்ம தெரு கொடி தான் நல்லா இருக்குது பேர் வாங்கணுங்கிறதுக்காக எல்லா தெருலையும் கொடி கட்டுவாங்க. செம சூப்பராக தெரு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ எந்த தெருலையும் கொடி கட்டுறது இல்லை. ஆனால் தவறாமல் வருஷம் வருஷம் லெப்பை உழவு தெருவில் மட்டும்தாங்க தெருவில் கொடி கட்டுறாங்க. உண்மையிலே தெரு பசங்களுக்கு ஜசாக்கல்லா ஹைர். மீண்டும் வரக்கூடிய காலங்கள்லையும் தெருவில் இதே மாதிரி கொடி கட்டுங்க. எல்லா தெருலையும் செம சூப்பராக பண்ணுங்க. கொடிலாம் கட்டி முடித்த உடனே தெரை பார்க்குறதுக்கே செம சூப்பராக இருந்தது. இந்த கொடியெல்லாம் கெட்டின சகோதரர்களாக உங்களிடத்துல காமிக்கிறேன், வேற யாரும் இல்லை, இவர்கள் தான் வருங்கால லெப்பை வளையுடைய இளம் தலைமுறை, இளம் சிங்கங்கள் இவர்கள்தான். அல்லாஹ் இவர்களை அனைத்து நன்மையான காரியங்களை உதவி செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். ஏர்வாடியில் நடந்த மீலாது நபியில் இதுவரைக்கும் இப்படி யாரும் ஒரு மின் அலங்காரத்தை பண்ணினதே கிடையாது. இந்த ஆண்டு தான் அஞ்சாந்தர் மக்கள் செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதாவது அஞ்சாந்தர் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவங்க தெர மின் அலங்காரத்தால் ஜொலிக்க விட்டுருக்காங்க. உண்மையிலே இந்த தெருக்குள்ளே நடந்து போகும்போது பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் தெருவில் நடந்து போன மாதிரியே இருந்தது. கேரளா மக்கள் மீலாது நபிக்கு அவங்க பள்ளிவாசல், அவங்க தெரு, மெயின் ரோடு எல்லாத்தையும் இந்த மாதிரி மின் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே ஒரு ஃபீலிங் இருந்தது. அது மட்டும் இல்லை, ஏர்வாடியில் எல்லா மக்களுமே அஞ்சாந்தர ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்து அவங்களுடைய ஸ்டேட்டஸில் வச்சுருக்காங்க. எல்லா மக்களையும் பார்த்தாச்சுன்னா அடுத்த வருஷம் இதே மாதிரி நம்ம தெருலையும் மீலாது நபிக்கு இந்த மாதிரி சீரியல் அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஏர்வாடி ஃபுல்லாக மீலாது நபி இதே மாதிரி மின் அலங்காரத்தால் எல்லா தெரும் ஜொலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக எனக்கு இருக்குது. ஏன் அப்படின்னாச்சுன்னா பார்க்குறதுக்கே செம பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த அளவுக்கு யாருமே இது வரைக்கும் ஏர்வாடியில் இப்படி ஒரு கல்யாணத்துலேயும் சரி எந்த ஒரு விசேஷத்துலையும் இப்படி பண்ணினது கிடையாது. நம்பர் ஒன் அஞ்சாந்தர் மக்கள் மீலாது நபிக்கு செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுதான் மோல்த்து ஓதக்கூடிய இடம். அந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஞ்சாந்தர் மக்களுக்கும் ஜசாக் அல்லா ஹைர். பாய். உங்கள் சாம் காக்கா. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.